குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ராகவேந்திரருடைய துணையோடு மிக சிறப்பாக ஒவ்வொரு பதிவும் நம்ம மாத பலன் சொல்லிகிட்டே வரோம். ஆகஸ்ட் மாதம், ஆங்கில மாதம் 2025 அற்புதமான மாதம். எல்லாருக்குமே நல்ல ஒரு சுபிக்ஷத்தையும் நல்ல ஆரோக்கிய சிந்தனையும் தரட்டும் என்று வாழ்த்தி வணங்கி, சுப முகூர்த்த மாதங்களில் சிறப்பான மாதம், அதுவும் வெள்ளிக்கிழமை ஆடி 16ஆம் தேதி துவங்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் அனைவருக்குமே ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக இருக்கு. 8/8/2025 ஆடி 23ஆம் தேதி வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிற விஷயத்த தமிழருடைய பண்பாட்டு கலாச்சாரத்தோட கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. துளசி செடி வளர்க்காதவங்க மண்ணோட இருக்கக்கூடிய தத்துவமாகவும் கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த துளசி செடியை இந்த நாளில் வாங்கி நீங்கள் வளர்க்க செய்யுங்க. வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அர்ச்சனை அப்படிங்கிறது அஷ்டலட்சுமி பூஜைங்கிற விஷயத்த நீங்கள் ஃபோனில் கேட்டுக்கிறது நல்லது. இருப்பினும் நீங்கள் லக்ஷ்மி கடாட்சம் வேணும் அப்படிங்கிற லக்ஷ்மி அஷ்டோத்தரம் நாமாவளி 108 சொல்லி மல்லிகைப்பூ அல்லது துளசி இலையில நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். அதை விட சங்கடகரா சதுர்த்தி 12/8 இந்த மாசத்துல வருது. அதுவும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பல விஷயங்கள் சங்கடத்தையும் சகல பாக்கியத்தையும் தரக்கூடியவர் விநாயகர் தான். முழு முதல் கடவுளாக இருக்கக்கூடியவருக்கு ஈவினிங் மாலை நேரம் வழிபாடு, ஆராதனை, அபிஷேகம் நடக்கக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு உங்களுடைய சகல விஷயங்களும் தடைகளும் உங்களுக்கு மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆவணி அவிட்டம், இது சில குலத்தார்கள் தான் வழிபாடு எடுப்பாங்க. 9/8/2025 வரக்கூடிய இந்த ஆவணி அவிட்டத்துல நீங்க அவசியம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் எடுங்க. சிறப்பாக இருக்கும், சிறப்பான மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் உண்டுங்க. நிறைய மனத்தெளிவை கொண்டு வரணும். நிறைய பேர் வந்து நான் வீடு கட்டிட்டேன், வண்டி வாங்கினேன், எல்லா விஷயமும் சொல்றாங்க. சிலருக்கு ராகு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறனால ஒரு போராட்டம், ஒரு இஎம்ஐ, ஒரு லோனு, கடன் பிரச்சனை, நிறைய விஷயங்கள் வந்து வீட்டில் ஒரு காரியத்துக்கு வந்து தடை இருக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா கோச்சார கிரகத்தோடைய அமைப்புங்க. 5ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரமா இருக்காரு. 4ஆம் இடத்துல ராகு பகவான் பிரவேசிச்சுட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள், செவ்வாய் கேது தொடர்பெல்லாம் வந்து உங்களுக்கு சிம்மத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் பல விஷயத்துல இந்த மருத்துவ செலவுகளை நிறைய சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுடைய உடல் உபாதைகளும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குது. ஒன்று ஆசனவாய், அடிவயிறு பிரச்சனை, அல்லது பிளட்ல வந்து ஏதாவது பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசமா தொந்தரவை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பை உண்டுங்க. அம்மா வழி அப்பா வழி உறவுகளில் நிறைய வந்து மருத்துவ செலவுகளை ஒரு ஐசிக்குள்ள போகிற மாதிரி அட்மிட் ஆகி நிறைய வந்து செலவுகள் அதிகமாக மருந்து சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. அப்போ இதற்கெல்லாம் வந்து கோச்சார கிரகங்கள் இத்தனை இருந்தாலும் ஆடி மாதம் நம்ம குலதெய்வ வழிபாடோ அல்லது நல்லா வந்து நீங்கள் பித்திரு மாத்திருகளுக்கெல்லாம் நம்ம தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, இந்த அமாவாசை திதியெல்லாம் நல்லா தாங்க கொடுத்தேன், நான் நல்லா தாங்க சாமி கும்பிட்டேன், இத்தனை பிரச்சனையும் இன்னுமே சால்வ் ஆகுமா? இந்த மாதம் படிப்படியாக உங்களுடைய மனக்குறை தீரக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் வந்து கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு இருக்குதுங்க. ராசிநாதன் செவ்வாய் கன்னிக்கெல்லாம் போகும் பொழுது லாபத்தை கொடுக்கும். குடும்பத்துல வருவாய் உண்டு. பூமி ஒப்பந்தமோ ஒரு நிலம் வாங்கக்கூடிய அமைப்போ, நிலத்தினால வீட்டுனால உங்களுக்கு ஒரு யோகம் உண்டு. ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரியல் எஸ்டேட்ல வந்து நான் புக் பண்ணி வச்சிருக்கேன், இன்னும் எனக்கு வந்து அந்த பத்திரம் பாண்டெல்லாம் எனக்கு கிடைக்கல, எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம். உறவுகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமையான விஷயங்கள் நடக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி உறவுகளில் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்தா, பூமி தகராறு போயிட்டு இருந்தா, இதெல்லாம் வந்து கைகூடக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல குழந்தைங்கள்னால உங்களுக்கு நல்ல பேர். ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க, ஒரு துறை சார்ந்து இருக்காங்க, சினிமா துறையில இருக்காங்க, நல்லா பாடுவாங்க என் பொண்ணு, இது மாதிரி சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு நிறைய வருமானம் உண்டு. யாருங்க? விருச்சிக ராசி நாயகனாக இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு ஆதாயம் உண்டு, வருமானம் உண்டு, நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்கு. அதை பயன்படுத்திக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா மேடம் சொல்லிட்டாங்க, நான் கேட்டேன் எதேச்சியும் அப்படி பார்க்க தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கேன்னு ஒரு ஃபோன் கால் வரும்போது சொல்லுவாங்க, மேடம் உங்களுடைய நான் ஃபேனு, நான் வந்து சென்னை போயிருக்கும்போது ஒருத்தவங்க, நான் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்தேன், எந்திரிச்சு வந்து ஒருத்தர் பேசினார், யாரோ முகம் தெரியாத ஒரு பேசுகிறாரு, வணக்கம் மேடம், உங்களுடைய சேனல் நான் பார்த்து நெக்ஸ்ட்ஜென் டிவியில் அதுவும் பார்த்துக்கிட்டு எப்பயுமே உங்களுடைய வீடியோ நான் விடவே மாட்டேன், மிஸ் பண்ணாமல் நான் பார்க்குறேன் அப்படின்னாங்க. அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி நம்மளுடைய நல்ல விஷயங்களை சொல்கிறது வந்து நல்லதாக நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா கோச்சார கிரகத்துடைய அமைப்பை வச்சு தான் சொல்கிறோம். அப்போ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வண்டி வாகனம் பயணம் சார்ந்த விஷயம், டிராவல்ல கொஞ்சம் கவனம் தேவை. கால் தொடை சதை சார்ந்த ஒரு விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் வர்றது அல்லது வலி வர்றது இது மாதிரி இருக்கும். முதுகுத்தண்டு பிரச்சனை கூட சிலருக்கு வரலாம். இது மாதிரி நீங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கவனம் தேவை. மற்றபடி செவ்வாய் நல்லா யோகக்காரமாக இருக்கு. மங்கள விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுபகாரியத்துக்கெல்லாம் நீங்க ஏற்பாடு பண்ணலாம், நல்லா இருக்கும். சின்ன சின்ன விரயங்கள் அப்படிங்கும்போது மனைவிக்கோ அல்லது குடும்பத்துக்கோ ஏதாவது செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். அதே போல் ஏதாவது மொய் எழுதக்கூடிய விஷயம் இருக்கு. அதற்காக நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் செலவு பண்ணக்கூடிய விஷயம்லாம் இந்த மாதம் அதிகமாக தென்படுது. இதில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பெண்களுக்கெல்லாம் யோகமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கு. குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. குழந்தைங்களுக்கு நிறைய வந்து பணவரவு தனவரவு உண்டு. உற்சாகமாக இருப்பாங்க. சுறுசுறுப்பாக ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகக்கூடிய காலகட்டம் ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேற்கொண்டு உங்களுடைய 12ஆம் பாவகத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் பார்வையா பார்க்கக்கூடிய விஷயம் நல்லா கேட்டுக்குங்க. உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து குரு, அதாவது சுக்கிரன் குருவோட இணைவுல இருந்து பார்க்கற. அப்ப குடும்பத்திலேயோ ஒரு வருமானத்திலேயோ ஒரு புதிய வரவு உண்டு. உங்களுக்கு ஒரு மருமக வராங்க, ஒரு மருமகன் வராங்க அப்படிங்கிற நிறைய பேத்துக்கு வந்து கண்டிப்பாக திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல காலமாக ஆகஸ்ட் மாதம் இருக்கு அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதற்கான முயற்சி எடுக்கணும். இதுவரை எடுக்கல அப்படின்னா இந்த மாசம் நீங்க எடுங்க. குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். அப்ப குருவுடைய ஆச்சாரமான விஷயங்கள் அப்படிங்கும் போது சித்தர்கள் வழிபாடு, முருகன் கோயில்ல இருக்கக்கூடிய இந்த போகர்லாம் பார்த்தீங்கன்னா பழனி மலையில இருக்காரு. அப்ப பழனி ஆண்டவரை போயிட்டே நீங்க வழிபாடு எடுத்துட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமை வழிபாடு எடுங்க. செவ்வாய் ஓரை அந்த நேரத்துல கூட நீங்க போய் முருகனை பார்த்து ராஜ அலங்காரமும் உங்களுக்கு அன்னைக்கு என்ன பிராப்தம் இருக்கோ அந்த மாதிரி நீங்க போய் சேவிச்சுட்டு வரும்பொழுது பழனி ஆண்டவருடைய ராஜ அலங்கார படம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நீங்க நெய் தீபம் இட்டு வழிபாடு எடுத்துக்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க, முட்டை கூட எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதம் நீங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், சிறப்பா இருக்கும். உங்களுக்கு எடுத்த காரியம் எல்லாமே சித்தியாகும். அமோகமான வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் இருக்கும். எம்பெருமானும் சரவண பவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் உங்களுக்கு அள்ளி வழங்க இருக்கிறார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.